Big TV நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் நல்லா இருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ். நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா? பலஸ்தீனில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகளுக்காக அதிகமாக துவா செய்வோம். நம்மளுடைய துவாக்களில் அதிகமாக அவங்களையும் நம்ம சேர்த்துப்போம்னு சொல்லி நான் இந்த வீடியோ ஆரம்பிக்கிறேன். நமக்கெல்லாம் தெரியும், நல்லதுன்னு ஒன்று இருந்துச்சுன்னு சொன்னால் கெட்டதுன்னு ஒன்று இருக்கும். அதாவது நல்லதுன்னா என்னன்னு சொன்னால், படைத்தவனுக்கு கட்டுப்பட்டு அவனுக்கு அடிபணிந்து அவனை அவனை சார்ந்து வாழக்கூடிய வாழ்க்கைங்கிறது நல்ல வாழ்க்கை. படைத்தவனை விட்டு விட்டு படைப்பினங்களுக்கு கீழே கட்டுப்பட்டு வாழ்றதுங்கிறது ஒரு கெட்ட வாழ்க்கை. சைத்தானுக்கு கட்டுப்பட்டு சைத்தானுக்கு அடிமையாக வாழ்வது அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்படி சைத்தானுக்கு கட்டுப்பட்டு சைத்தானை வணங்கக்கூடிய ஒரு கூட்டமும் இந்த சமுதாயத்துல இருக்குதுன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஆமா, இருக்காங்க. அவர்களை வந்து சாத்தான் வர்ஷிப்பர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க, சைத்தானை வழிபடக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க எப்படி என்ன செய்வாங்கன்னா, அவங்களுக்குன்னு ஒரு ஒரு சீக்கிரட்டான ஒரு சொசைட்டியை ஏற்படுத்தி அந்த இடத்துல சைத்தானை வழிபட்டு சைத்தானிடத்தில் உதவி தேடி அவங்க வந்து தன்னுடைய தேவைகளை நிவர்த்தி செய்வாங்க. அவங்க சிம்பிளை பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு ஆடு ஆட்டு தலை உள்ள ஒரு பெண்ணுடைய உடம்பு இருக்கக்கூடிய ஒரு உருவம், அதாவது இந்த மாதிரியான நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய ஒரு ஒரு உருவம், அதே மாதிரி ஆறு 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 அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பர், சில டெ டெமன் டெவில் நம்பர் அப்படிலாம் சொல்லுவாங்க. அவங்க வந்து அந்த சைத்தானை அவங்க அழைக்கக்கூடிய வார்த்தை என்னன்னு சொன்னா லூசிஃபர்னு சொல்லுவாங்க. நம்ம இந்த ஸ்க்ரீன்ல காட்டுற இந்த விஷயங்கள்லாம் நல்லா பாருங்க. இப்படியா இப்படியாக சைத்தானை வணங்கக்கூடியவங்க எந்த பகுதியில் அதிகமாக இருக்கிறாங்கன்னா, மேலை நாடுகள், அதாவது ஆஹ் யூரோப் கண்ட்ரி, அதாவது நார்த் அமெரிக்கா, சவுத் அமெரிக்கா, இது போன்ற பகுதிகளில் வந்து அவங்க அதிகமாக இருக்கிறாங்க. பப்ளிக்காகவும் இருக்காங்க, சிலர் வந்து சீக்ரெட் சொசைட்டியாகவும் இருக்கிறாங்க. சைத்தானுக்கு கட்டுப்படுறதை பற்றி அல்லாஹ் தன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான் பாருங்க.
يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين.
ஆனா அங்க ஏதோ ஒரு சாத்தானை வணங்கக்கூடிய ஏதோ ஒரு பைத்தியக்கார கூட்டம் இருக்குது, இது எதுக்குடா இந்த வீடியோல நீ பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். அதாவது அவங்களுடைய அஜெண்டான்னு ஒண்ணு இருக்குது. அதாவது அவங்க அவங்க என்ன சிந்தனையை வந்து மக்கள் மத்தியில விதைக்கிறாங்களோ அதை அதை அறியாமையே, அதை அந்த சிந்தனைன்னு தெரியாமே நாம அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம், அல்லாஹ் பாதுகாத்தவர்களே தவிர.
அவங்களுடைய மெயின் தாட்டா இருக்கிறது என்னன்னா, இந்த கொள்கையை மக்கள் மத்தியில ஈஸியா கொண்டு போய் சேர்க்கணும். அதுக்கு அவங்க பயன்படுத்தக்கூடிய யுக்தி என்னன்னா மியூசிக். இந்த மியூசிக்கை பயன்படுத்தி அவங்க மக்கள் மத்தியில இது ஒரு சாத்தானி வர்ஷிப்புங்கிறது தெரியாத அளவுக்கு அதை மக்கள் பின்பற்றி அதுக்கு அடிமையாகி இந்த மியூசிக் இல்லைன்னா என்னால தூங்கவே முடியாது, என்னால இருக்கவே முடியாதுங்கிற அளவுக்கு அந்த மியூசிக் அவங்கள மாத்துது. அதுக்கு காரணம் இவர்களுடைய இந்த அஜெண்டா. இந்த அஜெண்டா எதன் அடிப்படையில செயல்படுதுன்னு சொன்னா, படைத்தவனிடத்திலிருந்து படைப்பினங்களை வந்து, அதாவது படைத்தவனுக்கு கட்டுப்படுறதை விட்டு பிரிச்சுட்டு சைத்தானுக்கு அடிமையாக்கி ஒரு சமுதாயத்தை உருவாக்கணுங்கிறது இவங்களுடைய நோக்கமா செயல்பட்டு இருக்கு.
استحوذ عليهم الشيطان فأنساهم ذكر الله أولئك حزب الشيطان ألا إن حزب الشيطان هم الخاسرون.
நம்முடைய எத்தனையோ இஸ்லாமிய இளைஞர்களும் இன்னைக்கு வரைக்கும் அந்த மியூசிக்கு அடிமையாக இருக்கிறாங்க. அவங்களால அதுல இருந்து வெளியே வர முடியல. ஆனா அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, நாம சாதாரணமா ஏதோ மியூசிக் கேட்கிறோம், இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா இதை மாதிரி உங்களுக்கு அதை அடிக்ட் ஆக்குறதும், நீங்க அது இல்லைன்னா வாழவே முடியாதுங்கிற நிலைமைக்கு கொண்டு போறதுக்கு காரணமே அவங்க அந்த சைத்தானிய சிந்தனை உங்களிடத்துல மியூசிக் மூலியமா விதைக்கிறது தான். ஆனா இதுல நாம அதிகமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அவங்களுடைய விஷயங்களை நாம் நம் நம்ம வந்து அது வந்து இது அவங்களுடைய தாட்டு தான், அவங்களும் இப்படிதான் செய்யறாங்கிறத விளங்காமையே நாம செஞ்சுட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நாம பீச்சுக்கு போனா ஒரு விஷயத்த பார்த்துருப்போம். அதாவது அந்த ரெட் கலர் ரைட் லைட் எரியக்கூடிய ஒரு கொம்பு மாதிரியான ஒரு பொம்மை வந்து இருக்கும். அது நீங்க எங்க பார்த்தாலும் பீச்ல அதிகமா நீங்க பார்த்துருக்கலாம். அது என்ன பண்ணுவோம், குழந்தைகள் பார்த்துட்டு எனக்கு இதை வாங்கி கொடுங்க வாங்கி கொடுங்கன்னு கேட்பாங்க. நம்ம வாங்கி கொடுப்போம். அதை போட்டோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு சைத்தானுடைய கொம்பு ஏற்படுத்துற மாதிரி இந்த கொம்பை ஏற்படுத்தி வச்சிருக்கோம். அது நம்ம அழகுக்குன்னு நினைக்கிறோம். ஆனா அவங்க, அதாவது இந்த சாத்தானை வணங்கக்கூடியவங்க, அவங்க வந்து வழிபாடு எப்படி நடத்துறாங்கன்னா, இந்த மாதிரியான கொம்பு இருக்கக்கூடிய கொம்பு வச்சிருக்கக்கூடிய ஒரு மாதிரியான ஒரு ஆடையை அணிந்து அந்த மாதிரியான ஒரு தொப்பி போட்டு இப்படிதான் அவங்களுடைய வழிபாட்டை நடத்துறாங்க. மியூசிக்ல இருந்து மதுவிலிருந்து எல்லா விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அஜெண்டா தான் செயல்பட்டு இருக்கு. அதாவது ஷைத்தானுக்கு அடிபணிந்த மக்கள் மற்ற மக்களையும் அதே மாதிரி சைத்தானுக்கு கீழே கொண்டு வரணும் அப்படிங்கிற நோக்கத்துல அவங்க செயல்பட்டு இருக்காங்க. அல்லாஹ் பாதுகாத்தவர்களே தவிர. இந்த ஸ்கிரீன்ல நீங்க பல விஷயம் பார்த்துருப்பீங்க. இப்போ ஒரு விஷயத்த பாருங்க. ஒருத்தர் ஒரு பாட்டு பாடுறாரு. சாதாரணமா அந்த பாட்டை பாடிட்டு போயிருக்கலாம். நான் பாட்டு சரின்னு சொல்லலை, சாதாரணமா அந்த பாட்டை பாடிட்டு போயிருக்கலாம். ஆனா அவருடைய தோற்றங்களையும் அவருடைய முகங்களையும் பாருங்க. அவர் ஏதோ ஒரு விஷயத்த உங்களிடத்துலயும் என் இடத்துலயும் சொல்ல வர்றாரு. என்னண்டா, நீங்க இப்படிதான் இருக்கணும், எப்போதும் வாழ்க்கையில டிப்ரெஷனா இருக்கணும், நீங்க படைச்சவங்க கிட்ட போகக்கூடாது, உங்க நம்மளுக்கு சைத்தான் தான் எல்லாமே செய்யக்கூடியவங்கிற மாதிரி ஒரு விஷயத்த பாட்டின் மூலியமாக உங்களுக்கும் எனக்கும் அவன் சொல்ல நினைக்கிறான்.
இன்னைக்கு கவலையான விஷயம் என்னன்னா, நம்மளுடைய சமுதாயம் முன்மாதிரியாக யாரை எடுக்கணுமோ அவங்கள விட்டுட்டு, நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள விட்டுட்டு கண்ட கண்ட கேடு கட்டவனெல்லாம் வந்து நாம முன்மாதிரியே எடுத்து பின்பற்றிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாத்தவர்களே தவிர அதிகமான இளைஞர்களை பார்த்தோம்னா அந்த மியூசிக் டைரக்டர் இப்படி முடி வெட்டினா அதனால நான் இப்படி முடி வெட்டணும், அந்த ஹீரோ இப்படி பண்ணியிருந்தா அதனால நான் இப்படி பண்ணணும், அந்த ஹீரோ தாடி வச்சிருந்தா அதனால நான் தாடி வளர்க்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாடி வளர்த்தாங்கிறத விட்டுட்டு அந்த ஹீரோ, அந்த மியூசிக் டைரக்டர், அந்த பாடகர், அந்த நடிகன்னு சொல்லி அவங்கெல்லாம் அவங்கெல்லாம் வந்து அந்த சிந்தனையில மூழ்கி இருக்கக்கூடியவங்க. அவங்கள பின்பற்றி அப்படியே நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தையும் இஸ்லாமிய இளைஞர்களும் இஸ்லாமிய பெண்களும் பார்க்குறோம். அந்த பெண்கள்லையும் முக்கியமா நான் சொல்லணும்னு ஆசைப்பட்டது என்னன்னா, இந்த பிடிஎஸ்ன்னு சொல்லி அந்த ஆஹ் தென்கொரியா நாட்டுல இருக்கக்கூடிய சில பாடகர்கள், அவங்க ஏழு பேரை பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் ஒரு ஆண்கள் மாதிரியான ஒரு தோற்றமே இருக்காது இருக்காது. அந்த ஏழு பேர் என்ன பாடுறானுங்களே நமக்கு புரியாது. ஆனா இந்த பெண்கள் பார்த்தீங்கன்னா பிடிஎஸ் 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 சொல்லிட்டு உயிரை விடக்கூடிய அளவுக்கு இருக்கிறாங்க.
Like B T S.
Yes, I like B T S so much. I will marry all seven of them. अरे तेरी औकात क्या है? तू B T S को कैसे कुछ बोलता है? तुझे पता है पूरे दुनिया में उनकी आर्मी है, हम मिल।
இதெல்லாம் எப்படி அவங்க உள்ளத்துக்குள்ள போனுச்சுன்னா, இதெல்லாம் சாதாரண விஷயம். அவங்கள பொறுத்த வரைக்கும் சாதாரண விஷயம். உங்களை இந்த மாதிரி ஆக்கணுங்கிறதுனால ஆக்கணுங்கிறது தான் அவங்களுடைய பிளானே. ஆனா நாம ஈஸியா என்ன பண்ணிடுறோம், நல்லா பாதுகாத்தவர்களே தவிர அதுக்கு அடிமையாகிடுறோம். இந்த வீடியோட கடைசியா நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன்டா, நீங்க சின்ன விஷயமாக இருந்தாலும் அது நம்முடைய குர்ஆன் சுன்னாவிலிருந்து வந்ததா அல்லது இந்த மாதிரியான அதாவது ஷைத்தானை வழிபடக்கூடிய கூட்டம் இந்த மாதிரியான விஷயங்களை மக்கள் மத்தியில பரப்பிட்டு இருக்கிறாங்க, அதை நம்ம ஸ்டைலும் செஞ்சுட்டு இருக்கோம்னு சொல்லி அந்த விஷயங்களை ஆய்வு செஞ்சு அதுலேருந்து நம்ம வெளியே வந்து முழுமையாக படைச்சவனுக்கு கீழே கட்டுப்பட்டவர்களாக நாம இருக்கணும். அப்படி இருந்தாதான் நாம நேர்வழி பெற முடியும். அப்படி இல்லைண்டா அல்லாஹ் பாதுகாக்கணும். இறுதி நிலை நாம டைரக்டாவே அந்த கூட்டத்தோட கூட்டமா ஒரு ஆளா நின்று சைத்தானிடத்தில் கையேந்தக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுரும். அல்லாஹ் நம்மை பாதுகாக்கணும். அதிக அதிகமாக அல்லாஹ்விடத்துல துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லி நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.